குருபரமா குருவிஷ்ணு குரு சாட்சாத் பரபிரமா மகேஸ்வர தஸ்மகே ஸ்ரீ குருவே குரு நமக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய. சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ. திருச்சிற்றம்பலம், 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 திருச்சிற்றம்பலம். இப்போ நான் சொல்ல போகிறது கடுகளவு தான். அந்த மந்திரம் வந்து ரெண்டே மந்திரம் தான். அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு மந்திரம் சொல்லி வர காலத்தில் உங்கள் குடும்பத்தில் விசேஷம் கிடைக்கும். விசேஷம்னா வேறு சும்மா சின்ன விசேஷமாக கிடையாது. நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு புகழ் வந்து சேரும். அந்த மந்திரம் சொல்லிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து சிவனுடைய தரிசனம் கிட்டும். அந்த சிவசக்தி தரிசனம் உங்களுக்கு கட்டாயம் கிட்டும். இந்த மந்திரம் சொல்லி வரும்போது இது அஞ்சாவது தீட்சை நான் சொல்லக்கூடியது சிவமந்திரம், அஞ்சாவது தீட்சை. இதை நல்ல முறையாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், நல்லா இருக்கும். இதை வந்து கடுகு சிறுசா இருந்து விட்டுறாதீங்க, அது காரம் அதிகம். நீங்கள் சொல்லும்போது நல்ல நேம நேமத்தோடு இருந்து மனதை ஒருநிலைப்படுத்தி சொல்லும்போது இந்த மந்திரம் கட்டாயம் சித்தியாகும். நான் சொல்லி வர மந்திரம் யாவுமே சித்தியாகும். மனதுக்குள்ள ஏற்றி சொன்னீங்கனால், மனப்பூர்வமாக சொன்னீங்கனால், பூரணத்துல வச்சு சொன்னீங்கனால் கட்டாயம் இந்த மந்திரம் உங்களுக்கு நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். இந்த மந்திரத்தை நீங்க அவ்வளவு சீக்கிரமா வந்து இது என்ன ரெண்டு எழுத்த சொல்றாரு ஐயான்னு சொல்லி விட்டுறாதீங்க. இந்த மந்திரம் கட்டாயம் சொல்லி ஆகணும். இது சிவ தீட்சையில் அஞ்சாவது தீட்சை இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி வர காலத்துல குடும்பத்துல விசேஷங்கள் நடக்கும். இந்த தடைப்பட்ட காரியங்கள்லாம் நடக்கும். குடும்பத்துல பெண்டு பிள்ளைகள் படிப்புகளும் தடைபட்டிருந்தா நடக்கும். விவசாயம் தடைபட்டிருந்தா நடக்கும். தொழில் தடைபட்டிருந்தா நடக்கும். வியாபாரங்கள் தடைபட்டிருந்தா நடக்கும். இந்த மந்திரத்தை நல்ல முறையா கவனிச்சு சொல்லி வந்தீங்கன்னா உங்க குடும்பத்தில் உள்ள வறுமையை போக்கலாம் ஐயா. இந்த மந்திரம் சொல்றது, இந்த மந்திரத்தை சொல்லி வரும் காலத்துல உங்க குடும்பத்துல தேவையானதும் வந்து பூர்த்தியாகும். கைலாசம் உங்களுக்கு கண்கள் தோற்றமளிக்கும். சிவசக்தியோடு நீங்க காட்சி அளிக்கிறத பார்க்கலாம். இது வந்து நல்ல முறையா அந்த மந்திரத்தை நீங்க வந்து பிடிச்சுக்குங்க. கெட்டியாகவும் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்க குடும்பம் நல்லா இருக்கும். இதை நான் சொல்லி வருகிறேன். மேற்கொண்டு தேவையானதை தேவையில்லாததை நம்ம பார்க்குறோமோ இல்லையா, இதை கட்டாயம் ஒரு முறை பார்த்து பாருங்க. உங்க குடும்பத்துக்கு விசேஷம் கிடைக்கும். இருந்தால் கஷ்டம் நீங்கும், வியாபாரம் நஷ்டம் இருந்தால் நஷ்டம் தேரும், அபிவிருத்தியாகும். குடும்பத்துல வந்து கல்யாண தடை இருந்தால் கல்யாண தடை நீங்கும். வீடு கட்டுற தடை இருந்தால் அந்த வீடு கட்டுற தடை நிவர்த்தி செஞ்சு தருவாரு. இது வந்துட்டு இடம் இல்லைன்னா இடம் வாங்கி வாங்கி நீங்க நல்லபடியாக விசேஷமா வரலாம். குடும்பத்துல சண்டை சச்சரவு வந்தால் குடும்பத்தினுடைய சண்டை சச்சரவு நீங்கும். இது வந்து சிவசக்தியுடைய மந்திரம். நீங்க கட்டாயம் இதை அஞ்சாவது தீட்சை, நீங்க பஞ்ச தீட்சைன்னு சொல்லுவாங்க. இதை கட்டாயம் நீங்க எடுத்துக்கங்க, நல்லா இருக்கும். இது வந்து இலக்கியமெல்லாம் நான் சொல்றதுக்கு ஆள் இல்லை. நான் வந்து ஒரு சதா ஒரு மனிதன், ஒரு எளிமையான மனிதன். சொல்லி சொல்லி தோட்டத்தை பார்த்து நீங்க மெம்மறந்து விட்டுறாதீங்க. இந்த மந்திரத்தை கரெக்டாக சொல்லிட்டு வாங்க, நல்லா இருக்கும். இது அஞ்சாவது தீட்சை சிவ தீட்சை.
இதை சொல்லி வர காலத்தில் உங்க குடும்பத்தில் விசேஷமாக இருக்கும், நல்ல முறையாக வாழலாம். இது வந்துட்டு இந்த மந்திரம் சொல்லி வரும்போது ஒரு 10 உங்களால் ஒரு ஆண்டிக்குனாலும் ஒரு பிடிச்சபடி சாதம் கொடுங்க, அவர் வயிறார சாப்பாடு போடுங்க. உங்க முடிஞ்ச துணி இல்லைன்னா அவருக்கு ஒரு துணி வாங்கி கொடுங்க, ஒரு தர்மம் பண்ணுங்க. உங்க குடும்பத்தில் இருக்க வறுமை நீங்கும். என்ன அன்னம் கொடுத்தீங்கனாலும் உங்க அன்ன கஷ்டம் தீரும், வஸ்திரம் கொடுத்தீங்கன்னால் உங்களுடைய துணி கஷ்டம் நீங்கும். இது வந்துட்டு பணம் கொடுத்தீங்கன்னா பணத்தினுடைய கஷ்டம் நீங்கும். நீங்க வந்துட்டு இந்த சிவமந்திரம் சொல்லுகிற காலத்துல கட்டாயம் நம்ம வந்து கண்ணுக்கு புலப்படும் இந்த ஆளுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படி மனம் இறங்கி போய் அதை செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கு ஐயா. வாழ்க்கையில நடந்ததும் உங்ககிட்ட நான் சொல்றேன். இந்த அளவுக்கு நான் வரக்கூடியது இந்த மந்திர தீட்சை நான் எடுத்தேன். எடுத்த பிறகு எனக்கு என் குடும்பம் நல்லா இருந்துச்சு. நான் நிறைய குருமார்களை தேடி போனேன். போற குருமார்களாம் அது இதுன்னு சொல்றாங்களே தவிர அது உண்மை விளக்கத்தை சொல்ல மாட்டேன்ட்டாங்க. இந்த விளக்கம் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மந்திரம் வந்து 5வது தீட்சை மந்திரம் நல்லா இருக்கும். ஒரு ஏழையா இருந்தாலும் இந்த மந்திரம் சொன்னா அவனுக்கு தகுந்த அவன் சம்பாத்தியத்தை வந்து சம்பாரிச்சு ஒரு வீடு வாசல் கட்டி பிள்ளைகளை படிக்க வச்சு நல்ல மேல இடத்துக்கு வரலாம். இந்த 5வது தீட்சை எடுத்து பண்ணுங்க, நல்லா இருக்கும். அடி தூர விட்டு தலப்பை பிடிச்சிடாதீங்க, அது வந்து ஆகாது. நான் சொன்ன மந்திரத்தில் 1வது மந்திரத்திலிருந்து பிடிச்சுவாங்க, நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு சொல்லியிருக்காங்க, அவருடைய பகவானுடைய தோஷத்தை நீக்கினால்தான் இந்த மந்திரங்கள் வேலை செய்யும். அதை கட்டாயம் உறுதியாக நான் சொல்றேன். இதை நீங்க அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது சாமானிய சொல்ல வார்த்தை கிடையாது. இந்த 18 சித்தர் உள்ள இருந்து சொல்லக்கூடிய வார்த்தையா நீங்க நினைச்சு செய்யுங்க, நல்லா இருக்கும். இது வந்து இறைவன் கொடுத்தது. அதை நான் வந்து நான் பெற்ற இன்பம் வையகமே பெறட்டும் சொல்லி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதை நீங்க வச்சு உங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும். அதுக்காக வந்துட்டு நான் சொல்றேன்னு சொல்லி நீங்க ஏளனமா நினைச்சிடாதீங்க. இவர் என்ன பெரிய மகானான்னு நினைச்சிடாதீங்க. நான் மகான் இல்லை, நான் ஒரு சாதாரணமான சாமானியன் தான் நான் வந்துட்டு. இதை சொல்லி பாருங்க. அதனுடைய விசேஷத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு வீடியோ எடுத்து அனுப்புங்க. நாங்க வந்து கேட்டு உங்களுக்கு அது பதில் வீடியோ அனுப்பிச்சு விடுறோம். சரிங்களா? நீங்க உங்களுடைய இந்த மந்திர தீட்சையை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு என்ன சிம்டம் காட்டுதோ அந்த வந்து வீடியோவை பதிவு பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு அதுக்கு தகுந்தாப்படி நாங்கள் அனுப்பிச்சு விடுறோம். சரிங்களா? சிவசிவா சிவசிவா சிவசிவா. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயோம் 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 நமச்சிவாயம்.